Welcome to Madurai Rani சமையல். இன்றைக்கி வந்து ஸ்வீட் கார்னை வச்சு ரெண்டு விதமான டிஷ் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஸ்வீட் கார்ன் சூப், இன்னொன்று வந்து ஸ்வீட் கார்ன் ஃப்ரை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வீட் கார்ன் சூப்புக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பூடு, வெங்காயம், கார்ன் மாவு, கருவேப்பிலை, தனி மிளகாய்த்தூள், கேரட், மிளகுத்தூள், உப்பு. ஸ்வீட் கார்ன் ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துகிட்டு அதில் பட்டரை வந்து நல்லா உருக்கி எடுத்துக்கிறணும். அப்புறம் அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு ஒரு கப் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை, கேரட், பீன்ஸ், நம்ம எடுத்து வச்சுருந்த கார்ன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் நமக்கு தேவைக்கேற்ப தண்ணி வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து நல்லா பாயில் ஆக விடணும். பாயில் ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம ஸ்வீட் கார்னை அரைச்சி பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கலந்து அதையும் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு கொதித்து வந்தோடனே நம்ம கலந்து வச்சுருந்த கார்ன் மாவை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் தனி மிளகாய் தூள் மூணு ஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு ஒன் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி அடுப்பை சிம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேவருக்காக ஸ்வீட் கார்ன் நான் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நீங்களும் போட்டு கொதித்து வந்தோடனே பவுலில் மாற்றி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். செகண்ட் ரெசிபி வந்து ஸ்வீட் கார்ன் ஃப்ரை. அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஸ்வீட் கார்னை எடுத்து அதில் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கார்ன் மாவு ஒரு ஸ்பூன், இது ரெண்டையுமே போட்டு கையால் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். எவ்வளோக்கு எவ்வளோ கையில் மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நல்லா ஃபுல்லாக டிப் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயை எடுத்து அதில் கொஞ்சமாக பட்டர் விட்டு நல்லா அந்த பட்டர் வந்து உருகணும். உருகுனதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்வீட் கார்னை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயில் பட்டரை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுல் அளவுக்கு வெங்காயம் எடுத்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் அதை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அப்புறம் காரத்திற்கேற்ப தனி மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், சிறிதளவு மஞ்சள், உப்பு தேவைக்கேற்ப, சோயா சாஸ் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல sweet corn, அதையும் போட்டு அந்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.